ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, இத்தனை நாட்களாக நீ தேடி சென்ற உறவு இனி உன்னை தேடி வரப்போகின்றது. என்னை புறக்கணிக்காமல் இதை முழுமையாக கேள் தங்கமே. நீ எந்த உறவை அதிகமாக நேசித்தாயோ, அவருடன் பேச வேண்டும் என்று ஏங்கினாயோ, உன்னை எந்த உறவு அவமானப்படுத்தியதோ அதே உறவை உன்னை தேடி நான் வர செய்ய போகின்றேன். வாழ்க்கையில் ஒவ்வொரு தருணங்களும் உனக்காக என்ன என்பதை ஏற்கனவே நிர்ணயிக்கப்பட்டதுதான். அதில் இன்பமும் துன்பமும் என இரு சாயல்கள் உள்ளன. இரண்டுக்கும் ஒரே முகம்தான். இன்பத்தில் சிரிப்பும் துன்பத்தில் கஷ்டமும் தெரிகின்றது. இரண்டையும் சமமாக எடுத்துக்கொள்ளும் பக்குவம் உன்னிடம் வந்தால்தான் வாழ்க்கையில் நீண்ட பயணத்தில் மனம் தளராது பயணிக்க முடியும் தங்கமே. ஒரு மரத்தில் பழம் என்பது நேரடியாக வருவதில்லை. முதலில் மொட்டு, பின்பு பூத்து காயாய் காய்த்து பழமாய் பழுக்கின்றது. ஒரு பழம் என்ற முழு வடிவில் பெறுவதற்கு அதற்கு இத்தனை பருவங்கள் தாண்டி பயணித்து வர வேண்டும். அப்படி இருக்கையில் நீ மனிதனாக பிறந்ததற்கு நீ எவ்வளவு புண்ணியம் செய்தாயோ, இந்த ஜென்மம் எடுத்ததற்கு எதையும் சட்டென்று முடிவு செய்யாதே. நிதானமாக யோசித்து செயல்படு. பிறகு எந்த முடிவையும் எடு. எதற்காகவும் ஏங்கி நிற்காதே. அன்பை மட்டும் யாரிடமும் தானமாக கேட்காதே. உன்னால் முடிந்தவரை அன்பை கொடு. அதே அன்பு பிறகு மீண்டும் கொடுக்க வேண்டும் என்று நினைக்காதே. உனக்கான நல்லது மட்டுமே உன் அப்பா நான் செய்வேன். உன்னை விட்டு நான் விலகுவதும் இல்லை, உன்னை விலகி போகும்படி செய்வதும் இல்லை. நீதான் சில சமயங்களில் என்னை மறந்துவிட்டு பிறர் மீது அன்பு செலுத்தி அவர்களுக்கு மட்டுமே ஏங்கிக் கொண்டிருக்கின்றாய். இத்தனை நாட்களாக நீ ஏங்கிக் கொண்டிருந்தாய் அல்லவா? நீ எந்த உறவை தேடி சென்று அவர்கள் என்னிடம் பேச வேண்டும் என்றும் என்னிடம் மண்டியிட்டு மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று என்னிடம் கேட்டாயோ, அதே உறவை உன்னிடம் கொண்டு வர போகின்றேன் தங்கமே. நீ அவர்களுடன் மகிழ்ச்சியாக சந்தோஷமாக வாழத்தான் போகின்றாய். அதை உன் அப்பா நான் பார்த்து சந்தோஷப்பட போகின்றேன். நீ ஜெயமாக எல்லா செல்வ வளமும் பெற்று சீரும் சிறப்புமாய் சுபிட்சமாய் நிம்மதியான வாழ்க்கையை வாழப் போகின்றாய். உனக்கு துணையாக உன் அப்பா நான் என்றும் இருப்பேன். உன்னை ஒரு நாளும் கைவிட மாட்டேன், கண் கலங்க விட மாட்டேன். என் பிள்ளை உந்தன் கண்ணில் நீர் வந்தாலே என் மனம் வலிக்கின்றது தங்கமே. இனி உன் வாழ்க்கை முழுவதும் சந்தோஷத்தை மட்டுமே அனுபவிப்பாய். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.